கெட்டிமேளம் சீரியல் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கேசவன் தீபா ரெண்டு பேரும் கடையை வந்து இன்றைக்கி ஓப்பன் பண்ணோம் அப்படின்னு ஃபங்க்ஷனாக வந்து வச்சுருக்காங்க. அப்போ வெற்றி வீட்டிலேருந்து எல்லாருமே வராங்க. வெற்றி என்ன பண்ணுறாருனா, எங்கே நம்ம ஆள் கமலியை காணுமே அப்படிங்கிற மாதிரி தேடுவாங்க. துளசி என்ன பண்ணுறாங்கன்னா, தியாவை கூட்டிக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போயிருப்பாங்க. அப்போ கடை வந்து ரிப்பன் கட் பண்ணி திறக்கணும். அது யார் திறக்கிறது அப்படின்னு பார்த்தா வெற்றியோட அப்பா வந்து திறக்க சொல்கிறாங்க, லக்ஷ்மியும் சிவராமனும். உடனே அவர் இல்லை வேண்டாம், எனக்கு சரி வராது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீங்கள் தான் திறக்கணும் அப்படின்னு கேசவனும் வந்து வேண்டி கேட்டுக்கிட்டதுனால வந்து ரிப்பனை கட் பண்ணி கடையை வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, அக்னி குண்டத்தில் யாகம் வளர்க்கணும், வா யாராவது வாங்க அப்படின்னு சொல்லி லக்ஷ்மி வெற்றியோட அப்பாவையும் அம்மாவையும் யாகத்தில் வந்து உட்கார சொல்கிறாங்க. ஆனால் கஷ்டப்பட்டு நீங்கள் தான் உங்கள் பையனுக்கு வளர்த்தீங்க, அதனால் அவர் முன்னேற்றத்தில் உங்களுக்கு தான் பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லி வெற்றியோட அப்பா நீங்கள் ரெண்டு பேரும் அங்கே யாகத்தில் உட்கார்றது தான் சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே தீபாவும் லக்ஷ்மியையும் சிவராமனையும் கூப்பிட்டு உட்கார சொல்கிறாங்க. கேசவனும் அப்பா அம்மா உட்காந்தா எனக்கு சந்தோஷமாக இருக்கும், எனக்காக வந்து நீங்கள் இதை செய்யுங்க அப்படின்னோடனே அவங்களும் வந்து யாகம் வளர்க்க போகிறாங்க. இன்னொரு பக்கம் அஞ்சலியை தான் காமிக்கிறாங்க. அஞ்சலி ரொம்பவே சோகமாக இருப்பாங்க. இதை பார்த்த மகேஷ் வந்து, ஏன் அஞ்சலி சோகமாக இருக்க, நான் உங்கள் வீட்டுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டேனே அதனாலயா அப்படின்னோடனே, இல்லைங்க நாம் எக்ஸாம் எங்கள் வீட்டிலேருந்து பக்கத்தில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எக்ஸாமுக்கு கிளம்புனேன், அதையும் நீங்கள் போக வேணான்னு சொல்லிட்டீங்க. இப்போ கேசவ அண்ணன் கடை திறப்பு விழா வச்சுருக்காங்க, அதுக்கு கூப்பிட்டும் நம்மளால் போக முடியலையே, அதை எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே மறு வீட்டு விருந்துக்கு போனப்போ ஒரு வாரம் தங்கலான்னு நான் ஆசை ஆசையாக கிளம்பி போனேன். ஆனால் ஒரே நாள்லேயே என்னை கூட்டிகிட்டு வந்துட்டீங்க, அதனால தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, சரி அஞ்சலி, எனக்கு ஆஃபீஸில் வந்து நிறைய வேலை இருக்குது தெரியா, முக்கியமான ப்ரோக்ராம்லாம் இருக்குது, எனக்கு வேலையை முடிக்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்கிற நேரம் பார்த்து நீ கூப்பிடுற, அதனால தான் என்னால் வர முடியல. சரி வேணா ஒன்று பண்ணு, நீ மட்டும் போயிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அப்புறம் நான் மட்டும் போனால் நீங்கள் இங்கே தனியாக கஷ்டப்படுவீங்களே, நீங்களும் சேர்ந்து வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னேன். வர முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து மகேஷ் வந்து சொல்லிடுவார். அஞ்சலி அப்போ நானும் போகலை, நம்ம இன்னொரு நாள் சேர்ந்து போய் பார்த்துக்கலாம், எப்படியும் இன்னொரு தடவை எங்கள் வீட்டில் தங்க தானே போகிறேன், அப்போ பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. பேசிகிட்டு இருக்கும்போதே கரெக்டாக வந்து வீட்டு காலிங் பெல்லை அடிக்கிறாங்க. அஞ்சலிக்கு ஒரே வந்து ஹாப்பி ஆகிடும். ஐயோ இந்த வீட்டில் காலிங் பெல்லை அடிச்சிட்டாங்க, யாருன்னு நான் போய் பார்த்துட்டு வரேன்னு போகிறாங்க. உடனே மகேஷ் வந்து தடுத்து நிறுத்திட்டு நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு போகிறாங்க. அப்போ திறந்து பார்த்தா ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற சிலர் வந்து வந்திருக்காங்க. என்ன விஷயம் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க மகேஷ். உடனே அஞ்சலி வந்து உள்ளே வாங்க அப்படின்னு கூப்பிட்டுருவாங்க. இதை பார்த்த மகேஷுக்கு வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிடும். அதுக்கப்புறம் கூப்பிட்டு எல்லாரையும் உட்கார வச்சு நான் போய் ஜூஸ் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அஞ்சலி ஜூஸ் எடுத்துகிட்டு வந்து எல்லாருக்கும் கொடுக்குறாங்க.
அஞ்சலி எல்லார்கிட்டையும் நல்லா பேசுகிறத பார்த்து மகேஷ்க்கு வந்து முகமே மாறிடுது. ரொம்ப வந்து டென்ஷன் ஆகுறாங்க. என்ன இவ எல்லாரையும் வந்து கவனிக்கிறா, நம்மளை விட எல்லாரையும் அதிக முக்கியத்துவம் கொடுப்பா போல இருக்குங்கிற மாதிரி யோசிப்பாங்க. அதுக்கப்புறம் இவ தான் என் ஒய்ஃப் அஞ்சலி அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து அஞ்சலியை தன்னோட பக்கத்துலேயே வந்து உட்கார வச்சுப்பாங்க. அப்போ அந்த வந்திருக்கவங்கள ஒருத்தவங்க மட்டும் சொல்கிறாங்க, இது வந்து என்ன விஷயம் சொல்லுங்கள் அப்படின்னு மகேஷ் கேட்டோன்னே, உங்கள் ஒய்ஃப் வந்து ரொம்ப வந்து அழகாக இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நல்லா செலக்ட் பண்ணியிருக்கீங்க உங்கள் ஒய்ஃபை, நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப நல்ல கப்புள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே மகேஷ்க்கு வந்து ரொம்ப ஹாப்பி ஆகுது. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, என்ன விஷயம் வந்தீங்க அப்படின்னு சொல்லி மகேஷ் கேட்டோன்னே, ஒரு பார்ட்டி ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், நீங்கள் அதில் வந்து கலந்துக்கணும், நம்ம ஆஃபீஸோட இது வந்து முக்கியமான பார்ட்டி, நீங்கள் இல்லைன்னா சரி வராது, நீங்கள் வாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் வந்து கூப்பிட்டோன்னே மகேஷ் வந்து ரொம்ப கடுப்பாக பேசுகிறாரு. எனக்கு இந்த பார்ட்டி ஃபங்க்ஷன் இதெல்லாம் சுத்தமாக பிடிக்காதுன்னு தெரியும்ல, அப்புறம் எதுக்கு திரும்ப வந்து பார்ட்டியெல்லாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு கூப்பிடுறீங்க, நான் வரல அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே என்ன பண்ணுறாங்கன்னா அஞ்சலிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. மேடம் நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள், சாரை எப்படியாவது சம்மதிக்க வைங்க மேடம், ப்ளீஸ் மேடம் அப்படின்னு கேட்டோன்னே, ஏங்க வந்து ஆஃபீஸில் பார்ட்டி வச்சுருக்காங்க, உங்களை கூப்பிடுறாங்க அப்படின்னா நீங்கள் போயிட்டு வரலாம்ல, அவங்களுக்காக ஒரு நாள் கலந்துக்கிறதுல என்ன ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து அஞ்சலி சொன்னோன்னே சரி ஓகேங்கிற மாதிரி வந்து அஞ்சலிக்காக வேண்டி மகேஷ் வந்து ஒத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் எல்லாரும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. மகேஷ் என்ன யோசிக்கிறாருன்னா, வீட்டுக்குள்ளேயே வந்துட்டாங்களா, இனிமேல் என்ன பண்ணுறது, இந்த அஞ்சலி எல்லாருக்கிட்டையும் வந்து நல்லா பழகுறாளே, இப்போ என்ன தான் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க ஒரு பக்கம்.